வரக்கூடிய சாட்சி கையெழுத்து போட்டவர் எப்படி பேச போறாங்க. திரு ராஜகுமார் அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கரவொலி கை தட்டலாமே. அது நம்மளுக்கு ஒரு எக்ஸசைஸ் தானே. யாரும் மணி நாலரை ஆயிடுச்சு, ஈவினிங் எக்ஸசைஸ் போக பாருங்க.
அனைவருக்கும் ராஜ்குமார் சிவனின் அன்பான மாலை வணக்கங்கள். ரமலான் நோம்பிலும் அருமையான தீர்ப்பை வழங்குவார் என்ற நம்பிக்கையில் நடுவர் அவர்களை வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமைக்குரியவர்கள் என்னைக்கும் பணிவாதான் இருப்பாங்க. ஆனா சிறுமைக்குரியவர் தன்னையே புகழ்ந்துக்கிறவாங்கிற மாதிரி பேசிட்டு போயிருக்காங்க எதிரணியில உள்ளவங்க. இந்த அரசாங்கத்துல எப்போ ஒற்றுமை இருக்காது சார். அதை அவங்க நாலு பேரை பார்த்தாலே தெரியும். ரெண்டு வேட்டி ரெண்டு பேண்ட்,
அருமை.
இதுலயே அவங்க ஒற்றுமை. அதுலயே அவங்க ரெண்டு கலரை பாத்தீங்கன்னு வைங்களேன், புளோரசன்ட் கலர். ஒரு தனிநபர் தூரத்துல போறாங்க அப்படின்னா அது தெளிவா தெளிகிறதுக்கு தான் அந்த கலரை அணிவாங்க. சோ எங்க அணிக்கு அவங்க சார்பா வந்ததுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். விபத்து இல்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமே, தனிநபரே. தனிநபர் தான் அப்படிங்கிறதுல யாருக்கும் இங்க மாற்று கருத்து இருக்காது. அதுக்காக நிறைய பேரு தேநீர் அருந்திட்டு எங்களுக்கு கைதட்டலும் செஞ்சிருக்கீங்க, அதுக்கும் எங்களுக்கு நன்றி சார். அரசாங்கம்னா என்ன? ஒரு தனிநபர் இந்திய அரசியல் சட்டத்தை அவர் சொல்லிட்டு போனாரு. அரசாங்கம்னா என்னன்னு சொல்லாம போயிட்டாரு சார். அரசாங்கம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். மக்கள்னா யாரு? ஒவ்வொரு தனிநபரும் ஒவ்வொரு தனிநபரும் தேர்ந்தெடுத்ததே அரசாங்கம் என்பதை முதல்ல அவங்க தெரிஞ்சிருக்கணும் சார். அடுத்து என்னுடைய இரண்டாவது இது, தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது புள்ளி விவரப்படி ஏழு கோடி மக்கள் தொகை. இதுல விபத்துன்னு பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தோராயிரம் விபத்து நடந்திருக்கு. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இருநூத்தி அறுபது விபத்து. இதுல பெர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் விபத்து நடந்திருக்கு. இது மீதி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி நாலு சதவீதம் தனிநபரா ஏற்படாம நடந்திருக்கு. அந்த புள்ளி விவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜும் அரசாங்கத்தால நடந்திருக்கு. அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்றேன். அதுவும் இந்த பாயிண்ட் சிக்ஸ் விபத்தும் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலதான் சார் நடந்திருக்கு. சார் உங்களுக்கு இந்த பன்னெண்டு மணிக்கு மேல விவரம் தெரியுமா? தெரியாது. இங்க நிறைய பேருக்கு தெரியும், அதுவும் ஆண்கள் நிறைய பேருக்கு தெரியும். இந்த பன்னெண்டு மணிக்கு தான் இந்த விபத்துகள் நிறைய நடந்திருக்குங்கிற புள்ளி விவரம் சொல்லியிருக்கு சார். அதுலயும் இந்த நெப்போலியன் ஒரு பையன் இருக்கான் சார். அந்த பையன் தான் சார் நிறைய விபத்தை ஏற்படுத்துறான்.
யாருங்க
ஆமா சார், அவன் இருக்கதே கால்வாசி தான்.
அரசாங்கத்துல சொல்லி அரெஸ்ட் பண்ணிடலாம்.
ஆஹ் அவன் இருக்கதே கால்வாசி தான். ஆனா அவன் ஏற்படுத்துற விபத்தை பாத்தீங்கன்னா ஒரு மாநகர பேருந்து அப்படியே நிப்பாட்டிடுவான் சார். அவன் வாட்டில நின்னுடுவான்.
நீங்க மாநகர பேருந்து அப்படின்ன உடனே அதுல இன்னொரு விஷயம் இருக்கு சார்.
ஆனா சார், அவங்க மானிட்டர் பண்றது இல்ல, ஆனா மானிட்டர் அவங்க பண்ணுது.
ஆஹ் அவங்க மாநகர
ஓகே, புரியுது.
சார், மாநகர பேருந்து அப்படின்ன உடனே அதுல ஒரு விஷயம் இருக்கு சார். டிரைவருக்கு பின்னாடி எழுதி போட்டிருப்பாங்க ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ் டூ. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா நாற்பது பயணிகளும் நடத்துனர் ஒருவரும் ஒரு டிரைவரும். ஆனா காலையில எட்டு டு பத்து நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூறு பேர் வருவாங்க. இது அரசாங்கம் தான் அந்த அந்த பேருந்தை இயக்குது. ஆனா அதால ஏற்படுகிற விபத்து என்ன அப்படின்னா அதுல உள்ள இருக்கிற ஒவ்வொரு பயணிகளும் அப்படியே புளிஞ்சு வெளி. நான் வந்த உடனே சந்திரசேகர் சார்கிட்ட கேட்டேன், சார் நீங்க பஸ்ல வாரீங்களா இல்ல டூ வீலர்ல ஆபீஸ்க்கு வாரீங்களா? நான் டூ வீலர்ல தான் வரேன் அப்படி. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இவர் பஸ்ல வந்திருந்தாருன்னா வேட்டியோட வந்திருக்க மாட்டாரு, வேட்டி பஸ்ல இருக்கும், இவர் மட்டும் தான் இங்க வந்திருப்பாரு.
இந்த அணி
சார் என்னோட அடுத்த கேள்வி, ஒரு துப்புரவு தொழிலாளி ஒரு சாக்கடைக்குள்ள இறங்கி உயிர் நீக்கிறார் அப்படின்னா இதுக்கு காரணம் தனி நபரா அரசாங்கமா? அதுக்கு அவங்கள பதில் சொல்ல சொல்லுங்க. எத்தனை உயிர் இழந்திருக்காங்க, ஏன் இன்னும் அதற்கு வந்து நீங்க வந்து ஒரு தொழில்நுட்பமோ ஒரு விஞ்ஞான வளர்ச்சியோ இன்னும் அரசாங்கம் அதுக்கு கொண்டு வரல? அத அதை இவங்க இன்னும் ஏன் டெவலப் பண்ணல? அவர் சொல்றாரு இந்த ஆக்ட கொண்டு வந்தோம், இந்த ஆக்ட கொண்டு வந்தோம். நீங்க ஆக்ட் கொண்டு வந்ததெல்லாம் ஒரு விபத்து ஏற்படுத்தின உடனே உடனே ஒரு குழு ஆரம்பிக்கீங்க, அந்த குழு மூலம் ஒரு சட்டத்தை ஏற்கிறீங்க, அதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த பாதுகாப்பே அங்க வருது.
கிரவுண்ட் லெவல்ல இருக்க துப்புரவு தொழிலாளியே உங்களால ஒண்ணும் பண்ண முடியல.
ஆஹ் ஆஹ்
சந்திராயனுக்கு மூணாவது ராக்கெட் விடுறீங்க, சூரியனோட எல் ஃபைவ் போய் பாக்குறது இன்னொரு ராக்கெட்டு. என்னங்க இது? கரெக்டான கேள்வி.
திண்டுக்கல்ல ஒருத்தர் சார், திண்டுக்கல்ல ஒருத்தர் பேங்க்ல லோன் கேட்காரு ஒரு ஒரு அரசியல்வாதி. இது உண்மை சம்பவம், நியூஸ் எல்லாம் வந்தது. பேங்க்ல போய் நான் குதிரை வண்டி வாங்கணும், எனக்கு வந்து லோன் தாங்க அப்படிங்கிறாரு. மேனேஜர் ஷாக் ஆயிட்டாரு. நான் எப்படிங்க குதிரை வண்டிக்கெல்லாம் லோன், நீங்க என்ன குதிரை வாங்க போறீங்க, அரேபியா குதிரை வாங்க போறீங்க, கோவேரி குதிரை வாங்க போறீங்க எனக்கு தெரியாது, ஏன் குதிரை வண்டி இப்போ வாங்க போறீங்க அப்படின்னு கேட்டா, இந்திய சாலைகள் சரியில்லை, நான் வந்து வாகனத்துல பயன்படுத்த பயன்படுத்த முடியாது, வாகன விபத்து நிறைய ஏற்படும், அதனால நான் வந்து குதிரை வண்டியில தான் நான் போக முடியும் அப்படின்னு குதிரை வண்டிக்கு லோன் கேட்டிருக்காரு சார். நாலு பேத்துக்கும் குதிரை வண்டி வாங்கி தரேன், கட்டாயம் நீங்க அதுல பயணிங்க சார். நம்ம நம்மளோட டெவலப்மெண்ட் ஒவ்வொன்றையும் நம்ம வந்து சாலை, விழிப்புணர்வு, ஆராய்ச்சி, ஆய்வகம், தொழில்நுட்பம், விஞ்ஞான வளர்ச்சி, இது எல்லாமே நம்ம சரி பண்ணணும். சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்தியாவுல எந்த விபத்தும் நான் சொன்ன மாதிரி பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ்க்கு கீழே போயிடும். நீங்க அரசாங்கம் இன்னும் வந்து நீங்க எப்படி அடுத்த முறை ஆட்சியை பண்ணணும், நீங்க அரசாங்கத்தை வந்து நீங்க வந்து அதுல ஒவ்வொரு ஒவ்வொரு போட்டி பொறாமைகளோடயே இன்னும் நீங்க அந்த அரசை கலந்து கொண்டு இருக்க போய் தான் இன்னும் வந்து விபத்துக்கள் ஏற்படுது. இவர் அடுத்து கொண்டே சந்திரசேகருக்கு சார் உடனே அந்த ஹெல்மெட் எடுத்துட்டு வந்துருவாரு. ஹெல்மெட் மட்டும் பாதுகாப்பு இல்லை சார், நிறைய பாதுகாப்புகளும் இருக்கு. நம்ம அந்த மாதிரி ஒவ்வொரு தனி நபர்களும் நமக்கு நாமே ஒரு ஒரு சத்திய ஒரு ஒரு கடமையை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக விபத்து இல்லாத சமூகத்தை நம்ம கொண்டு வரலாம். ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்குங்க. நிச்சயமாக தனி நபரே என்ற தீர்ப்பை எதிர்பார்த்து உங்களிடத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. இப்ப பாத்தீங்கன்னா ஹுண்டாய் கார் ஓட வேண்டிய இடத்துல குதிரை வண்டி தான் ஓட்ட முடியும்னு சொல்லிட்டு போயிட்டாரு கவர்மெண்ட். ஆடி கார் நாங்க வச்சிருக்கோம், ஆடிக்கிட்டு தான் போறோம் அப்படின்னு ஏற்கனவே மேடம் சொல்லிட்டு போயிட்டாங்க. கூட்டம் கிளீனா இருக்கு. இப்ப நீங்க கவர்மெண்ட் குறிப்பிட்ட வேற நீங்க, ஆனா சிம்பாலிக்கா என்ன பண்ணிட்டீங்கன்னா, நீங்க எந்த அணிக்கு இருந்துட்டு அந்த அணிக்கு தேவையான சட்டையை புளோர் சட்டை போட்டு வந்துட்டீங்க. அதுலயே வேற பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க.